வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பதிவு. அதாவது ஒரு சொத்தை நம்மளோட பெயரில் பதிவு செய்ய வேண்டுமெனில் இருவருடைய சாட்சி கையெழுத்து மிகவும் கட்டாயம். அந்த வகையில் சொத்து பதிவில் யார் சாட்சியாக இருக்க முடியும், சட்ட விதிகள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நடைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்தை நம்மளுடைய பெயரில் பதிவு செய்யும் பொழுது கண்டிப்பாக இரு சாட்சிகள் இருக்க வேண்டும். அந்த இரு சாட்சிகள் யாராக இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் அதோட நிபந்தனை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு நபரும் சொத்து பரிவர்த்தனையில் சாட்சியாக செயல்படலாம். இருப்பினும் ஒரு முக்கியமான நிபந்தனை உள்ளது. அதாவது வாங்குபவரும் விற்பவரும் கண்டிப்பாக சாட்சியாக செயல்பட முடியாது. பரிவர்த்தனை சரிபார்க்க முழு பதிவு செயல்முறையிலும் இரு சாட்சிகள் நேரில் இருக்க வேண்டும். நம்பகமான சாட்சிகளின் இருப்பை உறுதி செய்வது சொத்து பரிவர்த்தனைகளில் ஒரு அத்தியாவசிய சட்ட பாதுகாப்பாகும். இது வெளிப்படைத்தன்மையும் பராமரிக்கவும் எதிர்காலத்தில் சர்ச்சையை தடுக்கவும் உதவுகிறது. முழு சொத்து பதிவு செயல்முறையும் இந்திய பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சட்டம் ஆவணங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்தல், ஆதாரங்களை பாதுகாத்தல், மோசடியை தடுப்பது மற்றும் உரிமையை உறுதி செய்தல் ஆகியவற்றை உறுதி செய்கிறது. சொத்து பதிவுக்கு தேவையான இரண்டு சாட்சிகளையும் துணை பதிவாளரிடம் தங்கள் அடையாளத்தை கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டும். இன்றைய காலத்திட்டங்களில் பதிவு செய்யும் பொழுது சாட்சியாக வருபவரும் தங்களுடைய ஆதார் அட்டையின் நகலையும் சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் சொத்து பதிவுக்கு தேவையான இரண்டு சாட்சிகளும் இவர்கள் சொல்லுபடியாகும் அடையாளம் மற்றும் முகவரி சான்றை காட்ட வேண்டும். கூடுதலாக அவர்களின் பயோமெட்ரிக் விவரங்கள் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவு செயல்முறையின் ஒரு பகுதியாக பதிவு செய்யப்படுகிறது. ஆகவே ஒரு சொத்து பதிவை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த சாட்சியாக வருபவர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். சொத்தை வாங்குபவர் மற்றும் விற்பவர் சாட்சியாக கையெழுத்து இட முடியாதது. அதேபோல் அவர்களுடைய பிளட் ரிலேஷனும் கையெழுத்து இட முடியாதது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்தினா தான் நம்ம சேனலில் வர அனைத்து வீடியோக்களும் உங்கள் யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.